எனது அன்புக்குரிய மாணவர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். பிள்ளைகள், நான் ஹர்சான் சார். சரி, இந்த நாள் நாங்கள் ஆவலோட எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சரியாக ஒன்பது நாட்கள் இன்னும் கைவசம் ஓலவலுக்கு ஈக்கிற தருணத்தில் இந்த ஸ்டடி பிளான் இன்றைய நாள் ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த வீடியோ உண்மையிலே நான் பதிவு பண்ண டைம் எந்தேன்னு கேட்டால் எட்டாம் திகதி சரியாக மிட் நைட் ரெண்டு மணிக்கு இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணி கொண்டிருச்சது. சரி, இருந்தாலும் இந்த மாணவர்களுக்காக இன்றைய நாள் நான் இதை நாலு மணிக்குள்ள பப்ளிக் பண்ணிடணும். ஸோ பப்ளிக்கெல்லாம் பப்ளிஷ் பண்ணிடணும். சரி, ஓகே பிள்ளைகள் கவனிங்கோ. இந்த ஸ்டடி பிளான் உங்களுக்கு எப்படி நினச்சுன்னா, இண்டையில இருந்து இன்றைய நாள் சரியாக எட்டாம் தேதி நாலு மணியில இருந்து உங்களுக்கு இந்த ஸ்டடி பிளான் ஆரம்பமாகுது. இந்த நைன்டி ஸ்டடி பிளான் அர்த்தம் என்னன்னு கேட்டால், நைன் டேஸுக்குரிய உங்களோட ஸ்டடி பிளான். இந்த நைன் டேஸில் நீங்கள் இப்போ நான் செல்லு மெத்தடில் படிச்சேன்னு வைங்கோ, உங்களால் நைன் ஏண்டு ரிசல்ட்டையும் ஷுவர் பண்ணி எடுத்துக்கொள்ளும். ஸ்க்ரீனில் பார்த்தாலே விளங்குது. டைம் எல்லாம் உங்களுக்கு நான் தெளிவாக பிரித்து பிரித்து கொண்டு வந்து தந்துருச்சு. அதே நேரம் எகடாக்களுக்கு இது ரமலான் மாதம், உண்மையிலே படிச்சதுக்கு மிச்சம் பர்ஃபெக்டான ஒரு மாதம். அதுக்கான காரணத்தை நான் இந்த இடத்துல செல்லுகன் கேட்டுக்கோங்க. முதலாவது இந்த ஸ்டடி பிளானை பொறுத்தவரையில் பிள்ளைகள், இனிமேலுக்கு ஒன்பது நாட்கள் சரியாக ஈகுது. பதினேழாம் திகதி ஓலவல் எக்ஸாம் ஸ்டார்ட். அந்த ஒன்பது நாளும் என்னென்ன பாடங்கள் படிக்கணும் என்றதை இந்த வீடியோட கடைசியில் நான் உங்களுக்கு செப்பரேட்டாக உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் ஒன்றை ஸ்க்ரீனில் காட்டுவேன். அதில் உங்களுக்கும் பார்த்துக்கொள்ளேலும் அப்போ என்னென்ன பாடம் எப்போ எப்போக்கு படிச்சோணுமென்ட்டு. முதலாவது இந்த பிஃபோர் எக்ஸாம் இருக்கக்கூடிய ஒன்பது நாளும் உங்களுக்கு ஒரே மாதிரி நாட்கள் தானே இருக்க போகிற ஸ்கூல் ஒன்றும் நீங்கள் போகிற அந்த ஒன்பது நாளும் இந்த ஸ்க்ரீனில் காண டைம் ஷெடியூலுக்கு நீங்கள் படித்தா உங்களுக்கு நிச்சயம் பிள்ளைகள் ஒரு நல்ல ரிசல்ட்டு போகலும். அதுலேயும் ஏழு ரிசல்ட் ஷுவர் பண்ணிக்கொள்ளும். அதுலேயும் பிள்ளைகள் இந்த ஸ்டடி டைமை எடுத்துக்கொண்டா இப்போ நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சும் சார் எந்தேன் சார் இந்த மாதிரி கூட படிச்சோணுமோண்டு இல்லை பிள்ளை, இது உங்களுக்கு நான் அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸையும் தெளிவாக பிரித்து தந்திச்சு. ஸோ இந்த இடத்துல பாருங்க, நாலு மணி தொடங்கு, இங்கே எத்தனை மணிக்கு முடியுது? நாலு மணிக்கு முடியுது. ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒரு நிமிஷம் வேஸ்ட் பண்ணாமல் இதுக்குள்ளே உங்களுக்கு நான் பிரித்து தந்துருச்சு. ஸோ கட்டாயம் இந்த வீடியோ முழுமையாக பாருங்க. சரி, இந்த ம இந்த முறை ஓலவல் எழுது ஆக்களுக்கும் கொஞ்சம் கட்டாயம் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ் ஆக இருச்சட்டும். சரி, முதலாவது நாங்கள் விஷயத்துக்கு போவோம்.
பிள்ளைகள், இந்த இருக்கக்கூடிய ஒன்பது நாளும் நோன்பு காரணத்தால் நீங்கள் கட்டாயம் மார்னிங்கோடு எலும்போடும் சஹர் செய்யணும்னா ஓகே. அப்படின்னு சொன்னா பிள்ளைகள், நீங்கள் எப்படியும் நாலு மணிக்காலும் எலும்புனா சிலாக்கள் அதை விட முன்னுக்கும் எலும்பு. சரி, எவரேஜானா நாலு மணிக்கு எலும்புண்டு வச்சாலும் நீங்கள் நாலு மணியிலிருந்து அஞ்சே காலாக காட்டியும் நாங்கள் சஹர் செய்யணும். அப்படின்னு அதுக்குள்ளே அந்த தின்னத்துக்கே டைம் உண்டு போகிறேன்னா பிள்ளைகள் நல்லா கேட்டுக்கணும். இந்த இடத்துல நான் இந்த டைமை போட்டிச்சது ஷஹர் செய்ததுக்கான டைம் தான். இருந்தாலும் இதுக்குள்ளேயும் ஒரு நிமிடத்தை சரி வேஸ்ட் பண்ணாமல் படித்த விருப்பமாக இருந்தால் கிடைச்சிய கெப்பில் படிங்கோ. அப்போ இந்த டைம் ஓகேனா இது உண்மையிலே ஒதுக்கினது ஷஹர் செய்ததுக்கு தின்னதுக்கான டைம். ஸோ இந்த டைம்லையும் கொஞ்சம் படிச்சு கொள்ளலுமெண்டா அது உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட். ரெண்டாவது அஞ்சே காலில் இருந்து சரியாக அஞ்சரை ஆக்காட்டியும் உங்களுக்கு சுப தொழுகிறதுக்கு டைமை ஒதுக்கி தந்திச்சு. ஸோ ப்ரே டைம் எல்லாம் இதுக்குள்ளே இன்க்ளூட் ஆகுது. அப்போ இந்த டைமில் உங்களுக்கு பதினஞ்சு நிமிஷம் தாராளமாக எங்களோட பொடியம்மா இருந்துச்சுன்னா பள்ளி கிட்ட இருந்தால் பள்ளி போகலும், அதே நேரம் கேர்ள்ஸ் வந்து வீட்டில் தொழுகிறது. ஸோ பதினஞ்சு நிமிஷம் தாராளம். அதே நேரம் பிள்ளைகள் அஞ்சரையில் இருந்து உங்களுக்கு எட்டு மணியாக காட்டியும் உண்மையிலே இது நான் ஒதுக்கினது, உண்மையிலே இது தூங்குறதுக்கு ஒரு டைமாகத்தான் நான் உங்களுக்கு ஒதுக்கி தாரது உண்மையிலே. காரணம் எந்த என்னன்னு கேட்டால் ஈனா உங்களுக்கு தெளிவாக விளங்கும். அப்போ இந்த டைமில் நீங்கள் தூங்கினா ஒரு மாற ஃப்ரெஷ் ஒன்று உங்களுக்கு கிடைச்சியதானே. அதுக்கு பிறகு இருக்கக்கூடிய அனைத்து எனர்ஜியையும் நீங்கள் யூஸ் பண்ணி எட்டு மணியிலிருந்து எட்டரையா காட்டியும் பாருங்க, இன்னுமே நாங்கள் படிச்சல்ல, உண்மைக்குமே இன்னுமே படிச்சல்ல. சுப டைமை முழுக்க எனர்ஜியை நாங்கள் கெயின் பண்ணி நல்லா தின்னுதானே பிள்ளைகள் சஹருக்கு. ஓகே, அப்போ எனர்ஜியை கெயின் பண்ணி எட்டுலேருந்து எட்டரையா காட்டியும் உங்களுக்கு படிச்சதுக்கு தயாராகுது. ஸோ எந்தெந்த பாடம் படித்தோணும், அந்த டியூட் இந்த டியூட்டுன்னு சொல்லி எல்லாத்தையும் பெர்ஃபெக்டாக வைங்கோ. இருச்சதுன்னா ஒன்பது நாள் நீங்கள் ஒருத்தர் ரொபோ இல்லைன்னா பிள்ளைகள் பாடத்திலிருந்து ஒருத்தர் வந்து உங்களுக்கு டியூட் இதுகளை படிங்கன்னு சொல்லி இல்லைன்னா அப்போ நீங்கள் தான் ப்ரிப்பேர் ஆகணும். ஸோ ஹாஃப் அன் ஹவர் தாராளம். அதுக்கு பிறகு எல்லாரும் ஸ்க்ரீனை பாருங்க. எட்டரையில் இருந்து ஒரு ஹவர், ஜஸ்ட் ஒரு ஹவர் படிங்கோ. இருந்த இடத்திலிருந்து எலும்ப வேணாம், அரிப்பு பிடிச்சாம ஒரு ஹவர் படிங்கோ. படித்தா உங்களுக்கு நான் இந்த இடத்துல ஒரு பதினஞ்சு நிமிஷம் பிரேக் கொண்டு தாரேன். நீங்கள் எலும்பி கொஞ்சம் ஃபேமிலி ஆக்களோட பேசிட்டு கொஞ்சம் அங்கங்களை சுற்றிட்டு என்வாயரன்மெண்ட்டை பார்த்துட்டு வாரண்டா வாங்கோ. விருப்பமானாக்க இந்த டைமையும் வேஸ்ட் பண்ணாமல் படிங்கோ. அது அது அவங்களுக்கு ப்ளஸ் பாயிண்டாக மாறும். ஸோ நான் எவரேஜான ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஏற்ற மாதிரி போட்டு தந்துச்சு. அப்போ நைன் ஃபோர்ட்டி ஃபைவாக காட்டியும் பிரேக், நைன் ஃபோர்ட்டி ஃபைவ்லேருந்து பதினோரு மணியாக காட்டியும் திரும்ப படித்தோம். இடத்துலேருந்து எலும்பி இல்லை, அரிப்புக்குத்தான் இந்த பதினஞ்சு நிமிஷம் பிரேக் தந்து. விளையாட வேணாம் பிள்ளைகள், நம்ம இருச்சது ஒன்பது நாள் என்னோட பொட்டியம்மார் விளையாடிடாது இந்த இடத்துல.
மற்றவன் எந்த நினைச்சாலும் பரவாயில்லை, இருந்து படித்தோம் இந்த ஒன்பது நாளும். ஸோ ஒம்பது நாற்பத்தஞ்சிலேருந்து பதினோரு மணியாக காட்டியும் படித்தோம் நாங்கள். படிச்சுட்டு பதினொன்றுலேருந்து பதினொன்னே காலாக்காட்டியும் பிரேக். நான் தாராளமாக உங்களுக்கு பிரேக் தந்திச்சேன்னா இல்லையோட பிள்ளை. ஸோ பதினஞ்சு நிமிஷம் பிரேக். அது பிறகு பதினொன்னே காலில் இருந்து பன்னெண்டரையா காட்டியும் திரும்ப நாங்கள் படித்தோம். பிள்ளைகள் இந்த இடத்துல கேளுங்க, ஏன்னா சின்ன சின்ன பிரேக் எடுத்தது பிரச்சனை இல்லை. எதுக்குன்னு சொன்னால் நல்லா சஹருக்கு திண்டுட்டு மாற எனர்ஜி நல்லா தூங்கிட்டு எழுமின, நீங்கள் விளாட்டு இல்லை, நல்லா தூங்கிட்டு எழுமின. ஸோ டயர்ட் இல்லையில. ஸோ எங்களுக்கு மேக்ஸிமம் படிச்சு கொள்ள எழுமனா இந்த டைமில் இல்லையோடா பிள்ளைகள். சரி, அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த டைமில் பன்னெண்டரையா காட்டியும் படிச்சுட்டு பன்னெண்டரை பிறகு கொஞ்சம் ஒரு டயர்டு உண்டு மாதிரி வாரேன்னா சரி, அந்த டயர்டுக்கு பன்னெண்டரையிலேருந்து ஒரு மணியாக காட்டியும் நீங்கள் பிரேக் மாதிரி இது எங்களுக்கு லுஹர் தொழுகைக்கு யூஸ் பண்ணிக்கொள்ளலும். ஸோ லுஹர் தொழுகத்தோடு உங்களுக்கு பதினஞ்சு நிமிஷம் போதும். இன்னொரு பதினஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு தந்துருச்சு. அந்த டைமில் போய்த்து தின்னுட வேணாம் ஒருத்தரும் நோம்பு மாதம். சரி, ஓகே பிள்ளை, சரி கவனிங்க கவனிங்க கவனிங்க. ஸோ இந்த பன்னெண்டரையிலேருந்து ஒரு மணியாக காட்டியும் அப்போ டோட்டலாக பிரேக்காக இருச்சட்டும். ஒரு மணியிலிருந்து திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணுவோம். எதுக்கு சொன்னால் உங்களுக்கு என்ன தொழுகிறதுக்கெல்லாம் தந்தா அப்புறம் மாற ஃப்ரெஷ் உண்டு ஆகிட்டு ஒட்டோவானா இல்லையோ. அப்போ ஒரு மணிலேருந்து ரெண்டரையா காட்டியும் படிங்கோ. இருந்த இடத்துல எலும்பாமல் படிடாப்புல. சரி, படிச்சுட்டு ரெண்டரைலேருந்து மூணு மணியாக காட்டியும் உங்களுக்கு இது பிரேக் அல்ல, நடுவில் குளிக்கிறதுக்கு டைம் தந்திச்சு. பிள்ளை நீங்கள் நினச்ச வேணாம் பிள்ளை, இது வெறும் சாதாரண ஸ்டடி பிளான் அல்ல. இந்த ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணி எனக்கிட்ட படிச்சிய கணிதத்தை எனக்கிட்ட படிச்சிய கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இதிலிருந்து நல்ல ரிசல்ட்டை எடுத்துக்கொண்டு வெளியில் போய் தெரிஞ்சு. கிட்டத்தட்ட ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸோடு நான் இந்த டைம் டேபிளை போட்டு தரது பிள்ளைகள். சரி, ஓகே, என்ன டீட்டெயில்ஸ் பிறகு நான் சொன்னேன். ஃபஸ்ட்டு விஷயத்து வாங்கோ. அப்போ இந்த இடத்துல போய் டூ தேர்ட்டிலேருந்து த்ரீ ஆக காட்டியும் நீங்கள் குளிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக மாறுங்க. அப்போ திரும்பவும் எனர்ஜி கிடைச்சின்னா சரி, நாங்கள் கொஞ்சம் கணித ரீதியாகவும் விஞ்ஞான ரீதியாகவும் பேச வாகிட்ட. சரி, ஓகே, சரி பரவாயில்லை. மூணு மணியிலிருந்து நாலு மணியாக காட்டியும் திரும்ப படிங்கோ. எதுக்குன்னு சொன்னால் குளிச்சுட்டு வந்தலாக்கே பிள்ளைகள் ஃப்ரெஷ்ஷான டைமில் டைமை வேஸ்ட் பண்ணணுமோ தேவையில்லை, படித்தோம். படித்தா பிறகு திரும்ப நாலுலேருந்து நாலே கால் எதுக்காக இருச்சும் அசர் தொழுத்துக்கு தொழுங்கோ, அது ஒரு மாற ஃப்ரெஷ் ஆகும். அது பிறகு நாலே காலில் இருந்து ஆறு மணியாக காட்டி திரும்பவும் இருந்த இடத்திலிருந்து படிங்கோ. ஏனண்டா பிள்ளைகள் இந்த டைம் முடிஞ்சா தோடி உங்களோட எனர்ஜிகள் மாறேக்கு வேஸ்ட் ஆகிட்டு. எதுக்குன்னு சொன்னால் மாறேக்கு நீங்கள் படிச்சுட்டு அது பிறகு திரும்ப எனர்ஜி ஏற்றோமோ. ஓகே, ஆறு மணிலேருந்து ஆறு நாற்பத்தஞ்சா காட்டி எங்களுக்கு நோன்பு திறக்கிறதுக்கான டைம். ஸோ அந்த இடத்துல நான் கொஞ்சம் மார்க்கத்தோடு நாங்கள் இருந்து ஸோ நல்லா திண்டு, அதுக்காக வேண்டிய பிள்ளைகள் இந்த இடத்துல நான் எந்தெந்த சாப்பாடு தின்னுங்கோண்டெல்லாம் நான் போடுறதுக்கு நான் ஒருத்தரும் டாக்டர் இல்லைன்னா நான் இல்லையோடா பிள்ளை. ஸோ நீங்கள் வேண்டிய இடத்தை தின்னுங்க. தின்னுட்டு திரும்ப ஆறு நாற்பத்தஞ்சிலேருந்து ஏழு மணியாக காட்டியும் மகரிபு தொழுது தொழுதுட்டு ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. திரும்பவும் படிச்சதுக்கு ஒன்னரை அவர் இருந்து படிங்கோ. இருச்சியது இன்னும் ஒன்பது நாள். ஸோ ஒன்னரை அவர் படிச்சுட்டு எட்டரைலேருந்து எட்டு நாற்பத்தஞ்சாக்காட்டியும் பதினஞ்சு நிமிஷம் பிரேக் கொண்டு எடுங்கோ. இந்த நாள் கூடுதலாக படித்து பட்டுட்டேன்னா ஸோ பதினஞ்சு நிமிஷம் இணையம் ஒரு பிரேக் கொண்டு எடுத்துட்டு அதுக்கு பிறகு எட்டு நாற்பத்தஞ்சில் இருந்து பத்து மணியாக்காட்டியும் திரும்ப படிங்கோ. பிள்ளைகள் விளையாட்டு இல்லை, திரும்பவும் படிக்கும் பிள்ளைகள். இந்த இடத்துல நான் சொல்லிக்கொள்ளணும், ரமலான் மாதம் தான். இந்த மாசத்தையில பிள்ளைகள் உங்களுக்கு ஊரில் அந்த இவெண்ட் இந்த இவெண்ட் என்னத்துக்கு நீங்கள் மோடே நல்லேனா பிள்ளைகள் இந்த டைமை வேஸ்ட் பண்ணதுக்கு அவங்களுக்கு தெரியுமோ நீங்கள் எப்படி ஏன் படிச்சோணுமெண்டு. நீங்கள் இதுக்கு முன்னுக்கெல்லாம் படிக்காமல் இருந்துட்டு இதுக்கு பிறகு படித்த போகிறாக்க. அப்போ நீங்கள் சும்மா அந்த இவெண்ட் இந்த இவெண்ட்டு போகாமல் விளையாட வேணாம், இந்த டைமில் விளையாடிட வேணாம். எங்களுக்கு ஃபர்லு மட்டும் போதும் இந்த கொஞ்ச நாள். சரி. ஸோ அதை சுட்டியும் உங்களுக்கு நீங்கள் இந்த இடத்துல தராபிக்கு போங்கோ அப்படி இப்படி என்றெல்லாம் நான் சொல்லல, போடுறாக்க போங்கோ. ஆனால் நான் செல்லுது புரியல, இந்த மிதிச்சக்கூடிய இந்த கொஞ்ச நாளும் நீங்கள் மேக்சிமம் யூஸ் பண்ணிக்கோங்க படிச்சதுக்கு. ஸோ நீங்கள் நடுவில் ஒரு ஃபர்லான விஷயத்தையும் விட வேணாம். அது மெயினாக நான் செல்லுது உங்களுக்கு எல்லாம் கேட்டா ஒருத்தரும் என்னோட கோவிச்சு வேணாம் இப்படி நான் செல்லுவேன்னு சொல்லி. அது பிறகு இதன் சார் இந்த டைமில் போட்டுச்சு பிள்ளைகள் கேட்டுக்கோங்க. பத்து மணியிலிருந்து பத்தரை ஆக காட்டியும் நீங்கள் என் எண்ட் ஓர் மிட் நைட் செமினாருக்கு ரெடி ஆகுங்கோ. கொஞ்சம் கணக்கு கொப்பி எடுத்து நீங்கள் ஓரமாக்கி வைங்கோ. இப்போ மற்ற பாடத்துகளை ஓரமாக்கிட்டு கணக்கை எடுத்து கொஞ்சம் பாருங்க. இந்த நாள் இந்தையும் பார்க்க போகிற ரெண்டுத்தை கொஞ்சம் பார்த்துட்டு ஆல்ரெடி இந்த பார்த்துன்றதையும் கணக்கு பத்து மணி போகிற கணக்கு தான் பார்த்துட்டு நீங்கள் பத்தரையிலேருந்து ராவு மிட் நைட் ஒரு மணியாக காட்டியும் என்ற செமினார், அந்த செமினாரை நீங்கள் முழுமையாக அட்டன் பண்ணணும். இதில் இருச்சாக்களுக்கு என் அறிமுகம் இருச்சும். ஸோ அறிமுகம் இல்லாதாக்கள் அறிமுகமாகிக்கோங்கோ. சரியாக பத்தரையிலேருந்து ஒரு மணியாக்காட்டி மிட் நைட் செமினார் நடக்கு. ஸோ கிட்டத்தட்ட இப்போதைக்கே மூணு செமினார்ஸ் முடிஞ்சு இன்னும் இருச்சி எங்களுக்கு. ஸோ அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் கடைசியில் சொல்லுவேன்னா. அப்போ ஒரு மணிக்கு முடிஞ்சால் உடனே போய்த்து படுத்துடுங்க, பரவாயில்லை. அதுக்கு அடுத்துன்னு மார்னிங் நாலு மணிக்கு கிளம்பணும். இப்போ இந்த இடத்துல நீங்கள் பாருங்க, உங்களுக்கு மூணு ஹவர் படுக்கிறதுக்கு டைம் தந்தேன்னு சொல்லி என்னோட கோவிச்சு வேணாம். உங்களுக்கு நான் தாராளமாக இங்கே தந்தே விளங்கினோ பிள்ளைகள். சரி. ஸோ அப்படின்னு சொன்னா பிள்ளைகள் இந்த இடத்துல தெளிவுபடுத்து.
ஏண்ட எண்ட்வோருக்கு யாராவது வராதாக்கள் இருந்தால் உங்களுக்கு இந்த டேட்டில் தான் என் எண்டு ஓர் இருச்சியது. எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு வர காட்டியும் இந்த டைமில் எண்டு ஓர் நடக்கு. பதிமூணாம் தேதி என்ன ஃபைனல் செமினார். அந்தண்டு மட்டும் நீங்கள் ராவு எட்டு மணியில இருந்து அந்த டைமுக்கு நீங்கள் ஏழு மணிலேருந்து எட்டு மணியாக கட்டியும் படிங்கோ. எட்டுலேருந்து நட்டு ஜாமமெல்லாம் தாண்டி இந்த நாலு மணியாக காட்டியும் என்ன ஃபைனல் செமினார். பிள்ளைகள் என்ன ஃபைனல் செமினார் இப்படி தான் போட்டுச்சு. அது ஒருத்தருக்கும் ஒரு கரைச்சலும் இல்லை, தாராளமாக படிச்சிடணும். கணித பாடம் ராவு டைம் பர்ஃபெக்ட். சரி, அப்படின்னு சொன்னால் எனக்கிட்ட என் ரெண்டு ஓருக்கு ஜாயின் ஆகாத தாரிசரி இருந்தால் நான் உங்களுக்கும் ஏற்ற மாதிரி சொல்லித்தரேன் பிள்ளைகள். எதுக்குண்டா இந்த இடத்துல நான் செல்ஃபிஷாக நீங்கள் என் ரெண்டு ஓரு கட்டாயம் வரணும்னு சொல்லி நான் உங்களுக்கு இதை திணிச்சு இல்லை. நீங்கள் என் ரெண்டு ஓர் வராத ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் இந்த டைம் நீங்கள் தூங்க வேணாம். சாரி, இந்த டைம் நீங்கள் படிங்கோ. நீங்கள் இங்கே என் எண்டு ஓர் நடக்கிற டைமில் விருப்பமெண்டா படிங்கோ, உங்களுக்கு அது ப்ளஸ் பாயிண்ட். அப்படி இல்லாட்டி நீங்கள் தூங்குங்கோ. ஸோ பர்ஃபெக்டாக பேலன்ஸ் ஆகினா இல்லையோ பிள்ளை. சரி, இதுதான் முழுமையான இந்த ஸ்டடி பிளான். கிட்டத்தட்ட இதில் ஒரு நாளைக்கு பத்து மணித்தியாலத்தை விடவும் கூடுதலான டைம் இதில் படிச்சிடணும். இப்படி படித்தா நைனே ஷுவர் டா பிள்ளைகள். பிள்ளைகள் நான் இந்த இடத்துல ஓப்பனாக சொல்கிறேன், ஏன் ஓ லெவல் ரிசல்ட் நைனே இல்லை. நான் எதுக்கு உங்கள்கிட்ட போய் சொல்லணும்? ஏன் O level seven A two B. அந்த டூ பி வந்தது எதில் என்னன்னு மற்ற படத்தில் ஏன்னு தெரியுமாண்ணா, ஹெல்த்துலேயும் தமிழ்லேயும். ஸோ தமிழ் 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 பாடம் கொஞ்சம் ஒரு அலட்டி ஒண்டிச்சு. எதுக்குன்னா அந்த பார்ட் ஒன் துண்டு கொஞ்சம் கஷ்டம். பார்ட் டூவில் போய் போய் எல்லாம் எழுதி மார்க்ஸ் கொண்டு வரேன்னா கொஞ்சம் உங்களோட ஓப்பனாக பேசினேன் பிள்ளைகள். சரி, கொஞ்சம் பார்ட் டூ வந்து கொஞ்சம் செய்யலும், பார்ட் ஒன் கொஞ்சம் கஷ்டம். ஹெல்த்தில் பி வந்ததுக்கு காரணமே அது வேறு. நான் எந்த செஞ்சேன்டா, எனக்கு பின்னுக்கு இருந்தவனுக்கு என்னை பேப்பரை கொடுத்ததை அந்த ஹோலுக்குள்ளே நிச்சயவர் கண்டு என்னை நம்பரை நோட் பண்ணிக்கொண்டு போவேன். ஸோ கவனம், இது என் லைஃப்பில் நடந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு. ஸோ பட்டா சூடு கண்ட பூனை தானே அடுப்புங்கரை நாடாதண்டுனா தமிழ் பாடத்தில் பி எடுத்ததுக்கு இடைக்கிட்ட சின்ன பழமொழி ஒன்றை போட்டுக்கோரு. சண்டா பிள்ளைகள் ஓகே ஜோக்கா சொன்னது. சரி பிள்ளைகள் அப்படின்னு சொன்னால் இதுதான் ஸ்டடி பிளான். இந்த ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணினண்டு வை ஷுவர் ஷோட் ரிசல்ட் தான். உங்களுக்கும் விளங்குடா, இதை ஃபாலோ பண்ணினண்டா ஷுவர் ரிசல்ட் தான். ஸோ இருக்கக்கூடிய கொஞ்ச நாள் இறங்கி வேலை செய்யும் பிள்ளைகள். ஏண்ட ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் இந்த இடத்துல சொல்லியது, ஏண்ட செஷன்ஸ் இருச்சிய டைமுக்கு நீங்கள் கணிதத்தை படித்தா போதும், மற்ற டைம் கணக்கை பிடிச்சவே வேணாம். நான் நிச்சயம் நான் பிள்ளைகள் நம்பிக்கையோடு இருங்கோ. நான் நிச்சயம் உங்களுக்கு எட்டாம் தேதி ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டெல்லாம் மெயினாக மிட் நைட் செமினார் நடந்து ஃபைனல் செமினார் அது வெறித்தனமாக ராவ் எட்டு மணிலேருந்து வெள்ளசுபு நாலு மணி ஆகாட்டியும் நடந்து எல்லாத்துக்கும் ரெக்கார்ட் தர பிள்ளைகள். சரி, என்னோட போஸ்டரில் அதை மென்ஷன் பண்ணிக்கொள்ள போனால் நான் ஸ்க்ரீனில் போஸ்டரை போடுன்னு கடைசியில். ஸோ அதில் மென்ஷன் பண்ணிக்கொள்ள போனால் நான் அதை வேறவா போஸ்டர் ஒன்றில் சரி தரத்துக்கு வழியை பார்க்குன்னு எல்லா கிளாஸுக்கும் ரெக்கார்டு இருந்துச்சு. ஸோ மிட் நைட்டில் கஸ்டமண்டு ஆக்கள் உங்களுக்கு ரெக்கார்ட் பார்த்துக்கொள்ள. மேலும் இந்த எல்லாத்துக்குமே சேர்த்தே வெறுமனவே ரெண்டாயிரம் ரூபா தான் கெட்டு முடியுது. அதுலேயும் எந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஆஃபர் ஒன்று கொடுத்து அவங்க ஆயிரம் ரூபாய்க்கு இதெல்லாத்தையுமே ஒரே அடிக்கு எடுத்து போட்டு கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் இந்த ஃபுல் பேக்கேஜையும் எடுத்துட்டு இந்த வீடியோவை நீங்கள் பார்க்க தருணத்தில் உங்களுக்கும் இந்த ப்ரொஜெக்டுக்குள்ளே ஜாயினாக விருப்பமாக இருந்தால் என் நம்பருக்கு குயிக்காக அவசரமாக மெசேஜ் ஒன்று போடுங்கோ. எந்த சரி போடுங்க, எந்த சரி ஒரு மெசேஜ் ஒன்று போட்டு அப்படின்னா பிள்ளைகள் உங்களுக்கு மெசேஜ் ஒன்று போட்டால் அது டக் டக்குன்னு உங்களுக்கு ரிப்ளை ஒன்று வரும். ஸோ ரிப்ளை வந்து உங்களுக்கு இந்த ப்ரொஜெக்டுக்குள்ளே ஜாயின் ஆகிடும். அந்த டைமில் நீங்கள் சும்மா சரி இதை ஒட்டி இனிருந்து வாரேன்னு சொன்னால் இதுக்கான பேமெண்ட்டை அந்த இடத்துல கழிச்சிய. ஸோ அதெல்லாம் பசுந்தா நான் உங்களுக்கு செஞ்சு தாரேன். விருப்பமானாக்க ஜாயின் ஆகிக்கோங்க. பிள்ளைகள் நல்லா கேட்டுக்கோங்க. இந்த இடத்துல சீக்கிரட்டாக உங்கள்கிட்ட மட்டும் மெதுவாக செல்லுங்க பிள்ளைகள். இதெல்லாம் ஒஃபிஷியலாக நடக்குது. சீக்கிரட்டாக ரெண்டு செமினார் போட்டுச்சு. நான் அதை பப்ளிஷ் பண்ண இல்லை. பப்ளிஷ் பண்ணால் என்ன போலீஸால் தூக்கின்னு போருண்டும் பிள்ளைகள். நான் மெதுவாக செல்லுவேன், காதை காதை கிட்ட கொண்டு வாங்க பிள்ளைகள், நான் மெதுவாக செல்லுவேன். ஓகே சரி பிள்ளைகள், அதாவது உங்களுக்கு என்ன ஃபைனல் சீக்ரெட் செமினார் போட்டிச்சு. இது மெதுவாக செல்லுகன். உங்களோட மெட்ஸ் எக்ஸாம் ஈஸியே ஒத்தனை செல்ல வேணாம். மெட்ஸ் எக்ஸாம் ஈஸியே. அந்த மெட்ஸ் எக்ஸாமுக்கு முந்தின சாட்டர்டே சண்டே ஈஸியேனா ஒத்தனை சொல்லி இல்லை. சாட்டர்டே சண்டே சரி பிள்ளை எனக்கே சிரிப்பு வர. சாட்டர்டே சண்டே நாங்கள் சாட்டர்டே வந்து பிள்ளைகள் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணியோட எக்ஸாம் முடியுது. அப்படி ஒரு மணியோ ரெண்டு மணியோட எக்ஸாம் முடியுது. சாட்டர்டே உங்களுக்கு எக்ஸாம் ஈச்சி விளாட்டல. சாட்டர்டே முடிஞ்சா பிள்ளைகள் இன்ஷால்லா ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கு தொடங்கும். சீக்கிரட்டாக ஜூமுக்குள்ளால தான் நடக்குது. வெளியில் தெரிஞ்சால் அப்செட் ஆகுனா பிள்ளைகள் இல்லையோ. ஸோ ஒரு நாலு மணி தொடங்கி ராவு ஒரு பதினோரு மணி ஆகட்டும் ஃபுல் டைம் நான் உங்களோட நிச்சி கணக்க படித்தோம் பிள்ளைகள் இனி இல்லைன்ட்டு சொல்லி ரிசல்ட் ஒன்று இன்ஷால்ல எடுத்துட்டே சிம்பிள் கேம் டா பிள்ளைகள் நம்பி வாமான் பரவாயில்லை நான் பார்த்துக்கோறேன் அப்படின்ற பிள்ளைகள். அந்த சாட்டர்டே அந்த டைம் அதே நேரம் சண்டே வந்து அடுத்தண்டு மார்னிங் எட்டு மணியில் இருந்து நீங்கள் தாராளமாக பதினோரு மணி படுத்துடுங்க. பதினோரு மணி படுத்துட்டு எட்டு மணி ஆகணும் படுங்க, பிறண்டு படுங்க, ஏஜென்ட் இல்லை படுத்துட்டு எதுக்குன்னா நான் நிச்சயம் உங்களுக்கு தெரியும். ஸோ தைரியமாக ரெஸ்டாரண்ட் எடுங்கோ. கணக்குக்கு கொஞ்சம் கூடுதலாக ரெஸ்டாரண்ட்டு தேவை, மற்ற பாடம் மாதிரி அல்ல. ஸோ அது பிறகு அடுத்த சண்டே மார்னிங் எட்டு மணியிலிருந்து அது பிறகு அந்த சண்டே ராவு பதினோரு மணியாகட்டும் நான் உங்களோட தான் நிச்ச போகிறது, லைவ்ல உங்களோட தான் நிச்ச போகிறது. ஸோ அது எல்லாம் முழுக்க தாருக்குன்னு கேட்டால் இவங்களுக்கு மட்டும்தான், இவங்களுக்கு மட்டும்தான் ஜூமுக்குள்ளால ஜாயின் ஆக வேண்டியது.
ஒருவேளை அது வந்து நான் யூடியூப்பில் போடுவதாக இருந்தால் போடுவேன். அந்த டைமில் எனக்கு இந்த பிரச்சனையும் வராமல் இருந்தால் நான் இனி அதை யூடியூப்பில் போடுவேன். அந்த டைமுக்கு யூடியூபாக்கள் யூடியூப்பில் பார்க்கண்டும். ஆனால் ஜூமுக்குள்ளால படிச்ச மாதிரி வாரலேன்னு ஒரு வார்த்தையும் நான் இந்த இடத்துல சொல்லிக்கோறேன். ஸோ பிள்ளைகள் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த ஃபுல் பிளான் விளங்கிட்டு கட்டாயம் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏண்ட ஸ்டூடெண்ட்ஸ் கட்டாயம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பெஸ்ட் ரிசல்ட் ஒன்று இன்ஷா அல்லாஹ். இந்த நோம்பு மாதம் நீங்கள் படிச்சது ஒரு நாளும் வேஸ்ட் ஆகில்லடா பிள்ளை. ஆயிரக்கணக்கான மாணவர்கள்ட்ட துவாவை உங்களுக்கும் நான் தாரேனே, உங்களுக்கும் நான் தாரேன். சரி பிள்ளைகள் அப்படின்னு சொன்னால் இதுக்கு ஜாயினாக விருப்பமான புதிய ஆட்கள் தார் சரி இருந்தால் குயிக்காக எனக்கு மெசேஜ் ஒன்று போடுங்கோ. ஸோ உங்களுக்கும் ஒரு ஆஃபர் ஒன்றும் காத்து கொண்டிருக்குது. ஸோ அது எந்த என்னன்றதை நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்கோ. அது என்ன ஆஃபர், எவ்வளோ ஆஃபர் கிடைக்க போகுது, எல்லா டீட்டெயில்ஸையும் வாட்ஸ்அப்பால் உங்களுக்கு நான் அனுப்புவேன். அப்படின்றால் நான் உங்களுக்கு இப்போ ஸ்க்ரீனில் ஸ்டடி பிளானுக்குரிய டைம் டேபிளை முழுக்க போடுவேன். அதே நேரம் இந்த ஃபைனல் செமினாருக்குரிய போஸ்டரையும் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் போடுவேன். அப்படின்னா பிள்ளைகள் இந்த நாள் வீடியோ இதோட முடிச்சு கொள்ளுவோம். பிள்ளைகள் மாற கஷ்டப்பட்டு இந்த வீடியோவை நான் செஞ்சு கொண்டு எதுடா பிள்ளைகள். சரி, ஸோ விருப்பமான இருந்தால் ஜாயின் ஆகிக்கோங்க. அப்படின்னு சொன்னால் நாங்கள் நாளைக்கு நாளைக்குள்ள பிள்ளைகள் இண்டேக்கு என் எட்டாம் தேதி நான் எண்டேக்கு ராவு பத்தரைக்கு எங்களோட ஃபைனல் எண்ட் போரில் சந்தித்தோம். அப்படி என்ற அதுவரை விடை பெறும் நான் உங்கள் MATHSMAN. போயிட்டு வரோம் பிள்ளைகளா. சரி.